எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கும் மார்க்கெட் கேப் அப் ஓப்பனிங் தான். மார்க்கெட் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் ஓப்பனிங்கு. மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பைரி டே நிஃப்டி அப்படின்றனால இனிஷியலாக ஒரு நல்ல அப் மூவ் கொடுத்துச்சு. பட் அப் மூவ் கண்டினியூ ஆகலை. அப்படியே மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகி ஒரு நல்ல ஒரு கன்சாலிடேஷன் தான். நேற்றும் சரி இன்றைக்கும் சரி எக்ஸ்பைரி டே ரொம்பவே சைலண்ட்டாக இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். எந்த ஒரு பெரிய வைல்டு மூவும் கிடையாது. இனிஷியலாக மார்க்கெட் கேப் அப் ஆகி கொஞ்சம் அப் ஆகி அப்படியே கன்சாலிடேஷன்லேயே தான் இருந்துச்சு. Next bank Nifty. Bank Nifty பாசிட்டிவாக ஓப்பன் ஆனாலும் சரி ஒன்றும் பெருசாக அப்சைடில் போன மாதிரி தெரியல. அப்படியே ஒரு டவுன் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக டே ஃபுல்லாக டைம் எடுத்து ரிகவரி ஆகி எங்கே ஓப்பன் ஆச்சோ அங்கேயே க்ளோஸ் ஆயிருச்சு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் ஒரு டவுன் மூவ் ஒரு அப் மூவ் மாதிரி தான் இருந்துச்சு. பட் மூவ் வந்து ரொம்ப பெரிய ரேஞ்ச் இல்லை, மூவ் ஒரு ஷார்ட் ரேஞ்ச் தான். ஒரு முந்நூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். பெரிய மூவ் இல்லை. மோஸ்ட்லி பேங்க் நிஃப்டி வந்து பெரிய மூவ் நெக்ஸ்ட் வீக் இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன், பார்க்குறேன். ஸோ பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. Next India VIX. India VIX ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் டவுனு. மார்க்கெட் ஸ்டில் பாசிட்டிவாக இருக்க மாதிரி தான் தெரியுது. மார்க்கெட் எதுவும் நெகட்டிவ் சைடில் போகிற மாதிரிலாம் தெரில. பேங்க் நிஃப்டி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஃபிஃப்டி த்ரீ தௌசண்டில் கால் ஆப்ஷன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. புட் ஆப்ஷன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் கால் ஆப்ஷன் ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ மார்க்கெட்டு இந்த வாரம் கொஞ்சம் அப் சைடில் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா லைக் நாளைக்கு இருக்குது, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாள் இருக்குது, பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போ தான் எக்ஸ்பைரி ஸ்டார்ட் ஆகிருக்கு. But initial position build up ஆனது எல்லாமே வந்து புட் சைடில் ரொம்ப ஸ்ட்ராங்கான செல்லிங் இருக்குது. ஸோ மோஸ்ட்லி மார்க்கெட் அப் சைடில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேங்க் நிஃப்டி பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் இந்த வீக் எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. பட் இன்றைக்கி ஒரு டீசெண்டான எக்ஸ்பைரி தான். ஆல்மோஸ்ட் த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே தான் எக்ஸ்பைரி ஆயிருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரடுக்கு. அதுக்கேற்ற மாதிரியே நெக்ஸ்ட் வீக்கில் டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரடில் ஸ்டேடல்ஸ் ஹெவியாக இருக்குது. But still twenty four five ஹண்ட்ரடில் கால் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குது. பார்ப்போம் இந்த வீக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஃபைவ் ஹண்ட்ரடை தாண்ட முடியல, நெக்ஸ்ட் வீக் தாண்டுது அப்படின்னு. பட் மார்க்கெட் கீழே விழுறதுக்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. இப்போதைக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இருந்த நியூஸ் ஃப்ளோஸும் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் நேற்று தான் எஃப்ஓஎம்சி மீட்டிங் இருந்துச்சு. ஸோ அதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்த ரெண்டு வாரத்துக்கு எதுவும் பெரிய நியூஸ்லாம் இருக்க மாதிரி ஒன்றும் தெரியல. ஸோ மார்க்கெட்ஸை கன்சலிடேட் ஆகலாம், இல்லை அப்படின்னா பொறுமையாக ஏதாவது ஒரு சைடு ட்ரெண்டாக வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி மார்க்கெட்ஸ் ரொம்ப மேலே வந்துருச்சு தான் கடைசியாக ஒரு மாதம் பார்த்தோம் அப்படின்னா. பட் அதுக்குன்னு மார்க்கெட்டு போகவே போகாது அப்படின்லாம் சொல்ல முடியாது. மார்க்கெட் ஆல்ரெடி பதினெட்டாயிரத்துலேருந்து கடைசி ஒரு வருஷத்தில் ஓடியாந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இது எங்கே நிற்கும் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு ஸ்டேடல்ஸு. ஸோ ஸ்டேடல்ஸு நிஃப்டி இன்றைக்கி ஓப்பனிங்லேருந்து நல்ல ஒரு டிகே தான். ஆல்மோஸ்ட் ஓப்பனிங் பார்த்திங்க அப்படின்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனதுலேருந்து அப்படியே ஆல்மோஸ்ட் ஒரே ஸ்ட்ரைக் அப்படியே நல்லா டிகே ஆகி போயிடுச்சு. டிகே ஆகி ரெண்டு ரூபாவில் வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. அதே ஸ்ட்ரைக்லேயும் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆயிருச்சு. ரொம்ப நல்ல எக்ஸ்பைரி தான் இன்றைக்கி. நேற்றும் சரி இன்றைக்கும் சரி, ஒன்றும் சொல்கிறதுக்கு பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் Bank Nifty bank நிஃப்டியில் ஒரு நல்ல டிகே ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா ரீசெண்ட் டேஸில் வேலைக்கிழமை இந்த மாதிரி டிகே இருந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. நல்ல ஒரு டிகே. ஸோ ஆல்மோஸ்ட் நூற்றி இருபது பாயிண்ட் கிட்டே டிகே ஆச்சு. பத்தாவதுக்கு நெக்ஸ்ட் வீக் பதினாறாம் தேதியும் நூற்றி இருபது பாயிண்ட் கிட்ட பேங்க் நிஃப்டியில் டிகே ஆயிடுச்சு. நேற்றே சொல்லியிருந்தேன் பதினாறாம் தேதி எக்ஸ்பைரி அப்படின்னும் போது ஒரு நாள் கம்மியாக இருக்குது, ஏதோ கவர்மெண்ட் ஹாலிடே இருக்குது, பப்ளிக் ஹாலிடே. ஸோ அதனால் வந்து பதினேழாம் தேதிக்கு பதில் பதினாறாம் தேதி எக்ஸ்பைரி ஆகுது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் வீக் டு நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு எட்ஜ் இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே இன்றைக்கி நல்லாவே டிகே ஆயிடுச்சு. யூஸ்வலாக கரண்ட் வீக்கோட நெக்ஸ்ட் வீக் ஒரு ஐம்பது பாயிண்ட் கம்மியாக தான் டிகே ஆகும். பட் இன்றைக்கி கரண்ட் வீக்கோட அதிகமாகவே டிகே ஆயிருச்சு நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ அப்படின்னும் போது யாருனாவது நெக்ஸ்ட் டு நெக்ஸ்ட் வீக்கில் ட்ரேட் பண்ணியிருந்தால் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கிடச்சிருக்கும். பட் ஸ்டில் அது இன்றைக்கி தான் நடக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இந்த வீக்கில் என்றைக்கு வேணாலும் நடக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்மளோட பொசிஷனுக்கு போவோம். ஸோ நம்மளோட பொசிஷன் ஆக்சுவலாக அதே பொசிஷன் தான். ஸோ எதுவும் பெருசாக இல்லை. மூணு அயன் ஃப்ளை ஒரு கேலண்டர் தான் எடுத்திருக்கேன். ஸோ போன வாரம் என்ன ஸ்ட்ரைக் செலக்ட் பண்ணணும் அதே ஸ்ட்ரைக் தான். ஏன்னா மார்க்கெட் போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் எதுவும் மூவ் ஆகலை. திரும்பியும் ஃபிஃப்டி த்ரீ தௌசண்ட் செல் பண்ணிட்டு ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்டில் எஜ்ஜி, கீழே ஃபிஃப்டி டூ தௌசண்டில் எஜ்ஜி, அதுக்கப்புறம் ரெண்டு சைடு வீக்லியில் பை பண்ணியிருக்கேன். So fifty three two hundred, fifty two eight hundred. So அதே பொசிஷன் தான். ஸோ இங்கே பொசிஷன் இருக்குது. பொசிஷன் இப்போதைக்கு ஒரு இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ப்ராஃபிட்டில் ஓடிட்டுருக்கு. ஏதாவது ஒரு சைடு போச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். போகல அப்படின்னா ஸ்டில் கடைசி நாள் வரையும் நம்மளுக்கு கை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி போகுது அப்படின்றத இந்த வாரம் பார்ப்போம். பட் இந்த இன்றைக்கி நான் வந்து இந்த பொசிஷனை சைஸிங் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் தான் இருந்தேன். பட் எனக்கு நான் எடுத்ததுலேருந்து ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. நான் ஆயிரத்தி ஐநூறு குவான்டிட்டி தான் போட்டேன். ஏதாவது லாஸ்ட்டில் போச்சு அப்படின்னா இந்த குவான்டிட்டியை ஏற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தேன். பட் பொசிஷன் போட்டதுலேருந்து லாஸே போகல. ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் போச்சு அப்படின்னா லாஸு குவான்டிட்டியை டபுள் பண்ணலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருந்தேன். ஏன்னா இன்றைக்கி லாஸே போகாததுக்கு காரணம் next to next I mean next week வந்து நல்லா டிகே ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதில் ஒரு நாள் கம்மியாக இருக்கனால அது கொஞ்சம் அதிகமாக டிகே ஆகுது ஃபாஸ்ட்டாக. ஸோ அதனால் பொசிஷன் லாஸுக்கே போகல. மோஸ்ட்லி நாளைக்கு ஏதாவது ஒரு சைடு ஸ்ட்ராங் மூவ் இருந்துச்சு அப்படின்னா பொசிஷன் லாஸுக்கு போவோம். ஆக்சுவலாக லாஸுக்கு போவோம் அப்படின்னா புட் சைடில் கீழே போச்சுன்னா கூட பொசிஷன் லாஸுக்கு போகிறது கஷ்டம் தான். பட் அப் சைடில் பொசிஷன் போச்சு அப்படின்னா லாஸுக்கு ரொம்ப ஈஸியாக போயிடும். ஸோ இந்த பொசிஷனை நெக்ஸ்ட் ஆவரேஜ் பண்ணலாம். பட் இப்போதைக்கு வரையும் இந்த பொசிஷன் ஒரு இருபத்தி ரெண்டாயிரம் ப்ராஃபிட்டில் தான் போயிட்டுருக்கு. பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆர்டர்ஸை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நிறைய ஆர்டர்ஸ் இருக்க மாதிரி தான் தெரியும். இனிஷியலாக இந்த பொசிஷன் எடுக்கும்போது நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். கம்ப்ளீட்டாக ஆர்டரை தலைகீழே எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன். தலைகீழே எக்ஸிக்யூட் பண்ணதை ரியலைஸ் பண்ணி திரும்பி அந்த ஆர்டரை க்ளோஸ் பண்ணேன். ஒரு ஒரு நிமிஷத்தில் எல்லாத்தையும் பண்ணிட்டேன். பட் என்ன அப்படின்னா எக்ஸிக்யூஷன் காஸ்ட் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி கேலண்டரை வந்து எடுக்கிறதுல பெரிய டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. ஏன்னா இதோட ஆப்ரேஷன் காஸ்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். நான் ஒரு வாட்டி இந்த சைஸிங் ஃபார் எக்ஸாம்பிள் ஆயிரத்தி ஐநூறு குவான்டிட்டியை நான் ஒரு வாட்டி எக்ஸிக்யூட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னாலே எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஸோ ஃபஸ்ட்டு தப்பாக ஆர்டர் ஃபுல்லாக எக்ஸிக்யூட் பண்ணிட்டேன். அதை திரும்பி க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னொரு வாட்டி எக்ஸிக்யூட் பண்ணோம். ஸோ அதுலேயே எனக்கு அஞ்சாயிரரூவா ஆறாயிரரூவா கிட்ட போயிருச்சு ஆல்மோஸ்ட் எக்ஸிக்யூஷன்லேயே. ஸோ ரொம்ப தேவையில்லாதது. அதுக்கப்புறம் திரும்பி எக்ஸிக்யூட் பண்ணேன், அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா எனக்கு தண்டம் இன்றைக்கி அப்படின்னு தான் சொல்லணும். பட் ஸ்டில் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் மேனுவலாக பண்ணும்போது நிறைய நடக்கும். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபோக்கஸ் பண்ணி இந்த மிஸ்டேக்லாம் அவாய்ட் பண்ணோம். பட் சம்டைம் நம்மளுக்கு ஏதோ ஒரு இதுல மிஸ்டேக் நடக்க தான் செய்யும். பட் ஸ்டில் இன்றைக்கி ஒரு அஞ்சாயிரம் ஆறாயிரரூவா தண்டம் அப்படின்னு தான் சொல்லணும் எக்ஸிக்யூஷன் ஆர்டரில். அதுக்கப்புறம் லைக் அந்த எக்ஸிக்யூஷன் ஆர்டரை கரெக்ட் பண்ணுறதுக்காக நிஃப்டியில் ஒரு சின்ன ட்ரேட் பண்ணேன். ஸோ அந்த ட்ரேடில் தான் எட்டாயிரரூவா பிடிச்சேன் நிஃப்டியில். ஸோ அட்லீஸ்ட் இன்றைக்கோட ப்ரோக்கரேஜை கவர் பண்ணுறதுக்காக நிஃப்டியில் ட்ரேட் பண்ணேன்னு சொல்லலாம். ஸோ ஓகே, இன்றைக்கி ஆல்மோஸ்ட்டு ஒரு இருபதாயிரரூவா எம்டிஎம் ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம நிஃப்டியில் வந்த காசையும் ப்ரோக்கரேஜையும் இக்னோர் பண்ணிடுவோம். இருபதாயிரரூவா கிட்ட போயிட்டுருக்கு. பார்ப்போம், இந்த பொசிஷன் கொஞ்சம் டீசெண்டாக தான் போவோம் அப்படின்றது தான் என்னோடய எக்ஸ்பெக்டேஷனு. நான் எதிர்பார்த்ததோட ப்ராஃபிட் வேகம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஈவன் ரன் டைமில் மார்க்கெட் லைட்டாக கீழே போகும்போதெல்லாம் நாற்பதாயிரரூவாக்கெல்லாம் போச்சு. ஸோ எனக்கு இந்த பொசிஷனில் இவ்வளோ சீக்கிரமாக ப்ராஃபிட் வந்துருச்சு அப்படின்னா பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். இந்த பொசிஷனை சீக்கிரமாக புக் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் இந்த பொசிஷனை ஒரு ஃபிஃப்டி கே வந்தால் புக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம், நாளைக்கு ஏதாவது ஃபிஃப்டி கே வந்துச்சு அப்படின்னா புக் பண்ணிவிடுவேன். இன்கேஸ் இந்த பொசிஷன் ஃப்ளாட்டாக போகுது, லைக் காஸ்ட் டு காஸ்ட் போகுது, இல்லை மைனஸ் போகுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொசிஷன் சைஸிங்கை டபுள் பண்ணுவேன். இந்த பொசிஷனை மண்டே வரையும் ஒரு ப்ரெஷரும் இல்லாமல் வச்சிருக்கலாம். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. மோஸ்ட்லி ஏன்னா நிறைய மார்ஜின் ஆல்மோஸ்ட் இருக்குது. லைக் யூஸ் பண்ணாமல் இன்னும் எழுபத்தாறு லட்சம் சும்மா தான் கிடக்குது. ஸோ பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு எதுவும் பிரச்சனை கிடையாது. மார்க்கெட்ஸ் எதுவும் கீழே விழுற மாதிரியும் எனக்கு எதுவும் பெருசாக தெரில. நம்ம வந்து நாளைக்கு பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.